கடைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் சந்திக்கலாம் என்று லிகிதம் அனுப்பினான் முல்லை நாட்டு மகன் மோகன்ராஜ் இதுவரை காணவில்லை என் அமைச்சாவலன்

Eu

அரண்மனை சுற்றி வர வேண்டும் பொதுவாக எம் மனைக்கு ஒரு போட்டு வந்து பொதுவாக எம் மனசு தண்டம் நீ சாப்பாடு பார்த்துக்க சண்டை போடுறதுக்கு இப்படி ஜெயிக்க முடியும் சோர்வை இல்லாமல் இன்னும் படைக்குது பெடையாது காலால் கொடலால் படாத முடியாது தயாராகுது உட்காந்து அச்சு தூக்குவானுங்க பண்டைகால் போ பண்ணையால் சன் ரோஜா சன் கொண்டு ஆனால் எனக்கு ஒரு குரலோசை கேட்கிறதே பாத்தியா பாச்சியா வித்தி அதுங்களுக்கு காலம் மாறி போச்சு இருபத்தி தான் அது பொண்டாட்டி உள்ளே விட்டு சண்டைக்கு வந்து உட்காதீங்களா இது வித்தி வச்சினலாம் நைட்டு குதிச்சுட்டு ஆறிங்க போய் காலமால் ஒரு தத்து எடுக்கணும் அந்த ஆரோக்கிய போட்டு ஒரு தட்டு தத்து

மணிவரி நோட்டைச் சந்தவன் முப்பநாய்

நீ நாவு புள்ளியா நாவு புள்ளியா ஓ மை காட் நாகப்பன் சொல்ல ஏ வராது நாவு புள்ள நாக்கு நல்ல வலிக்குறப்பா என்னடா நாக்கு வலிக்கு டைம் இருக்குது இங்க போடு ஊருக்கு டைம் ஆகுது அப்படியே கோட்டினு படுக்குறமா சரியா போகுது ரெண்டு மணிக்கு பார் நாவு குட்டுக்கு ரெண்டு மணி வரைக்கும் என்ன பண்ணு அவளோ தொலைவுடா இருந்து ஊறறங்கடா என்னடா பண்றது நீ வாட்ச் புள்ளே கால வெச்சிக்கிற என்ன பண்றது நீ கொண்டுடா வாட்ச் புள்ளே கால வைக்கிற ஆமா நாங்களா 2 மணி 3 மணி ஆகுது 3 மணி ஆகுது டேய் என்ன எங்க பாத்தது இல்ல கே ஆ நான் உன்ன பாத்துதே சரி கூப்பிடுறாய் பேர் ஹே

மோசமான தொண்ணூத்தஞ்சு ஆயிடுது தொண்ணூத்தஞ்சு வயசாயோ பத்திரம் ஓடி போடுவோம் ஓடிச்சு உண்மையால்தான் பை போடுவேன்